சும்மா அதிகாரத்துக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும், நாங்கள் 26 வந்துடுவோம். 26 வராவிட்டால் நான் வானம் இடிந்து கீழே வந்துடுமா? எவனோ ஒரு முட்டாளை கொண்டு வந்து ஏஜெண்டாக வைத்துக் கொண்டு அவன் வியூகம் அமைக்கிறான், வியூகம் அமைக்கிறான். காமராஜ் வியூகம் அவரே தான் அமைத்தார், ராஜாஜி வியூகம் அவரே தான் அமைத்தார், காந்தி வியூகம் அவரே தான் அமைத்தார். நான் சொல்லுகிறேன், ஸ்ட்ராட்டஜி என்பது வேறு, குறிக்கோள் என்பது வேறு. அதிகாரத்துக்கு வந்துதான் காரியம் செய்ய வேண்டும் என்பது அறியாமல், it is ignorance, out and out ignorance, முட்டாள்தனம், படுமுட்டாள்தனம். அந்த தலைவனுக்கு சிந்திக்க தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். இப்பொழுது இருக்கிற இந்த சீமானெல்லாம் ஒரு கட்சி தலைவனாக ஆக முடிந்தது இந்த நாடு செய்த பெரிய தீவினை பயன். முட்டாள்கள், அயோக்கியர்கள் எல்லாம் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களாக வருகிறார்கள்.
vijay அவர்கள் கட்சி தொடங்கியிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேகம் எடுத்திருக்கீங்க. பணி பொறுப்பாளர்கள் நியமனம் ஒரு பக்கம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சியினர் முக்கிய நிர்வாகிகள் வந்துட்டு vijay இணைந்து செயல்படுகிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், ஒரு கட்சி தொடங்கிய உடனே பதவிக்கு வருவதற்கு, கட்சி பொறுப்பை பெறுவதற்கு 15 லட்சம் 10 லட்சம் கொடுக்கப்படுகிறது என்கின்ற பெயர் வருவது நல்லதில்லை. அது ரொம்ப, அந்த பேர் ரொம்ப பெரிதாக அடிபட்டது. பணம் கொடுக்காமல் அந்த பதவியை வாங்க முடியாது. அப்புறம் பணம் கொடுத்து வாங்கியவன் என்ன செய்வான்? ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த பணத்தை 10 மடங்காக எடுப்பான். ஏனென்றால் கட்சி பதவி வாங்குவதற்கே பணம் கொடுக்க வேண்டும் என்றால் எம்எல்ஏ சீட்டு வாங்குவதற்கு இன்னும் கொடுக்க வேண்டும், அப்புறம் மந்திரியாக ஆவதற்கு கொடுக்க வேண்டும். எல்லாரும் அப்படித்தான் செய்கிறார்கள். இந்த ஆட்சிகள் இப்படித்தான் நடக்கின்றன. இவர்களுக்கு மாற்றாக நாம் வந்திருக்கிறோமா இல்லையா என்று vijay சிந்திக்க வேண்டும்.
ஊழலாட்சி ஒழிப்புன்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்திருக்காரு.
அதனாலே இவர் என்ன சொல்ல வேண்டும் இடையறாமல் என்றால், நான் சொல்லுகிறேன், கட்சி பொறுப்புக்கு யாரும் காசு கொடுக்க வேண்டிய தேவை இல்லை என்று சொல்லுகிறார். ஆனாலும் தெளிவாக சொல்ல வேண்டும், ஊழல் முறையை ஒழிப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம். நேரிய வழியில் பொது வாழ்க்கையில் உங்களால் ஈடுபட முடியும் என்றால் என்னுடைய கட்சிக்கு வாருங்கள், என்னோடு வாருங்கள். இல்லை என்று சொன்னால் அது நம்முடைய நோக்கம் இல்லை. அதிகாரத்தை அடைவது மட்டுமே நோக்கம் இல்லை. சமுதாயத்தில் அதிகாரத்தை அடைந்துதான் பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. ஒரு ஜெயபிரகாஷ் நாராயணன் ஒற்றை மனிதனாக பீகாரிலே உட்கார்ந்து கொண்டு இந்திரா காந்தியினுடைய அரசை குடங்க விட்டு குடை சாய்த்து விட்டார். முடிந்ததா இல்லையா? ஒரு காலத்தில் துணை பிரதமராக எனக்கு கீழே இரு என்று நேருவால் அழைக்கப்பட்டு உன்னோடு சேர்ந்து இருக்க முடியாது என்று சொல்லி தனி சோசலிஸ்ட் கட்சியை வைத்தவர், சுதந்திரம் வருகின்ற வரையிலும் மனைவியோடு கூடுவதில்லை என்று வாழ்ந்தவர். அத்தகைய மனிதன் ஒரு நாள் இந்த நாட்டிலே சர்வாதிகாரம் எல்லாம் ஒடுங்கி போய்விட்டார்கள். ஸ்டாலின், முரசொலி மாறன், கருணாநிதி எல்லாம் ஒடுங்கி நாசமாக போய்விட்டார்கள். ஒரு மனிதன் எழுந்தான், அவன் இந்தியாவை திரட்டினான். ஆகவே அதிகாரத்தில் இருந்தால்தான் அதிகாரம் என்பது சரியானதல்ல. அதிகாரத்தில் உள்ளவர்களை கவிழ்ப்பதற்குரிய செல்வாக்கும் அதிகாரமும் பெற்ற ஒரு மனிதன் தான் நாட்டை மாற்றி அமைக்க முடியும். அந்த கருத்து திருமாவளவனுக்கு வர வேண்டும், அந்த கருத்து மற்ற கூட்டணி கட்சிக்காரர்களுக்கு வர வேண்டும். நாம் யாருக்காக கட்சி தொடங்கினோமோ அவர்களுக்காக பாடுபடுவதற்கு ஆளுங்கட்சி எதிராக இருந்தாலும் சரி, எவன் எதிராக இருந்தாலும் சரி, முக்கிய குறிக்கோள் நம்முடைய இலக்கு, நம்முடைய மக்கள்.
என்ற எண்ணம் இல்லாவிட்டால் காலப்போக்கில் எல்லாம் காணாமல் போய்விடும். அதிகாரத்துக்கு வந்துதான் காரியம் செய்ய வேண்டும் என்பது அறியாமை. It is ignorance, out and out ignorance, முட்டாள்தனம், படுமுட்டாள்தனம். அந்த தலைவனுக்கு சிந்திக்க தெரியவில்லை என்று நான் சொல்லுகிறேன். ஜெயபிரகாஷ் நாராயணனை போல நாட்டை உங்களுடைய கையில் எடுக்க முடியும். அதற்கு அதிகாரம் வேண்டும் என்று இல்லை, அதிகாரத்தை முடக்கிவிட முடியும் உன்னால். அந்த செல்வாக்கை தொண்டு செய்து மக்களிடம் அந்த நன்மதிப்பை பெற்று அந்த பெயரை பெற்று அந்த செல்வாக்கின் மூலம் அதிகாரத்தை தவறி போகவிடாத வழியில் இடுக்கி பிடிக்கிறோம். அதையெல்லாம் இல்லாமல் சும்மா அதிகாரத்துக்கு வர வேண்டும், ஆட்சிக்கு வர வேண்டும், நாங்கள் 26 வந்துடுவோம், 26 வராவிட்டால் நான் வானம் இடிந்து கீழே வந்துடுமா? 26 வராவிட்டாலும் தவறானவன் வரவிடாமல் கிடுக்கி பிடி போட முடியும் என்று சொன்னால் அதுக்கு உரிய காலத்தில் வா. அதிகாரம் என்பது 28 கார் புடை சூழ போகலாம், நாம் கொடி கட்டி கொண்டு போகலாம், நமக்காக போக்குவரத்து நிறுத்தப்படும், நாம் எவனை வேண்டுமானாலும் சிறையில் குண்டாசில வைப்பதற்கான அதிகாரம் நமக்கு இருக்கிறது என்பதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறதே தவிர அந்த காரியத்தை செய்வதற்கு என்ன திறன் வேண்டும், என்ன மன ஊக்கம் வேண்டும், எத்தகைய வடிவமைப்பை நம்முடைய கட்சிக்குள் ஏற்படுத்த வேண்டும். தவறானவர்களை நீக்கி சரியானவற்றை, பயிர் வாழ வேண்டுமென்றால் களை அகற்றப்பட வேண்டும். பைங்கூழ் களை கட்டதனோடு நேர் என்று வள்ளுவன் சொல்லுவான். பயிரை காக்க வேண்டும் என்றால் களையை எடுக்க வேண்டும் என்று சொல்வான். அந்த உணர்வெல்லாம் இல்லாமல் ஒரு கட்சியும் நன்மை செய்ய முடியும் என்பது எனக்கு நம்பிக்கை இல்லை.
இல்லைங்க, திமுக அதிமுக மாற்று கட்சி வேண்டும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரி விமர்சனம் எப்படிங்க பாக்குறது?
இந்த மாதிரி விமர்சனம் வராமல் அந்த தலைவனுக்கு பண்ண தெரியவில்லையே. எவனோ ஒரு முட்டாளை கொண்டு வந்து ஏஜெண்டாக வைத்துக் கொண்டு அவன் வியூகம் அமைக்கிறான், வியூகம் அமைக்கிறான். காமராஜர் வியூகம் அவரே தான் அமைத்தார், ராஜாஜி வியூகம் அவரே தான் அமைத்தார், காந்தி வியூகம் அவரே தான் அமைத்தார். நான் சொல்லுகிறேன், ஸ்ட்ராட்டஜி என்பது வேறு, குறிக்கோள் என்பது வேறு. அந்த ஸ்ட்ராட்டஜியை, அந்த குறிக்கோளை அடைவதற்கு என்ன வகையான செயல்முறையை, ஸ்ட்ராட்டஜி என்பது செயல்முறை, செயல் தந்திரம், அதில் தப்பு ஒன்றும் கலப்பில்லை. செயல்முறை, என்ன செயல்முறையை கையாள வேண்டும் என்பது அந்த போர் நடக்கின்ற போதே தெரியும். போருக்கு போகிறோம், மோதல், எந்த வகையாக எந்த படையை முன்னால் விடுவது, எந்த படையை பின்னால் விடுவது, எப்படி சுற்றி வளைப்பது என்பதெல்லாம் தந்திரங்களே தவிர நம்முடைய நோக்கம் மக்களை மேம்படுத்துவது, அதிகாரத்தை அடைவது, நேர்மையாக அடைவது, பிறகு நேர்மையான வழியில் அந்த அதிகாரத்தை கொண்டு செலுத்துவது. என்ன செய்ய போகிறார்? அதிகாரம் என்பது உங்களுக்கு ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது என்றால், இந்த அதிகாரம் உங்களுக்கு ஒரு சுகம் தருகிறது. உங்களுக்காக போக்குவரத்து நிற்கும், உங்களுக்காக எல்லாமே நிற்கும், நீங்கள் வேண்டாதவனை ஒழிப்பது எளிது, இதெல்லாம் தான் உங்களுக்கு சுகம் தருகிறது. வரியை வாங்க போகிறோம், அதை வகுக்க போகிறோம், திட்டமிட போகிறோம், அந்த மக்களுக்கு சென்றடைவதற்கு வேண்டிய காரியங்களை பார்க்க போகிறோம். எந்த வகுப்பார் முதல் சலுகைக்கு உரியவர்கள் என்பதை சிந்திப்பதெல்லாம் தான் ஆட்சியாளனுடைய கடமை.
20-30% அவர்களுக்கு அந்த அடிப்படையில் இருக்கிறார்கள், அடித்தளத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு போக மத்திய தள வர்க்கம் அந்த 1%, 2%, 10% இருக்கிற பணக்கார வர்க்கம் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும். அவர்களுக்கு நாம் கடமையாற்ற வேண்டிய தேவையே கிடையாது. நமக்கு கடமையாற்ற வேண்டியது கீழ்நிலை மக்களுக்கும் அடுத்தாற்போல் மத்திய தர வர்க்கத்துக்கும் தான். ஆகவே இந்த சிந்தனையெல்லாம் இல்லாமல் அதிகாரம் என்பது அதிகாரத்திற்காக என்று நினைக்கிறார்கள். பவர் ஃபார் பவர் சேக் என்பதில் என்ன பயன் இருக்கிறது என்று நான் கேட்கின்றேன். அது என்ன, நம்மள வந்து 10 பேர் கை கட்டி கொண்டு குனிந்து கொண்டு நின்றால் பெரிய மகிழ்ச்சி என்றால் நீ முட்டாள் என்று அர்த்தம். காந்தியிடம் எவனும் மண்டியிட்டு இருக்கவில்லை. காந்தி இந்த நாட்டையே, நாட்டின் மீதே செல்வாக்கு செலுத்தினார். ஒரு பக்கம் அவர் அசைந்தால் நாடு இன்னொரு பக்கம் அசையும். அது அது செல்வாக்கு. நான் சொன்னது போல ஜெயபிரகாஷ் நாராயணனை போல எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டு வல்லாட்சி மிக்க சர்வாதிகாரத்தன்மையுடைய ஜெயலலிதா இந்திரா காந்தியை கீழே இறக்க அவரால் முடிந்தது என்று சொன்னால், அதிகாரம் என்பது மக்களிடம் உங்களுக்குள்ள நம்பிக்கை, அதுதான் உண்மையான அதிகாரம். அதை வைத்து அவர்களுக்கு நன்மை செய்வது. அதையெல்லாம் விட்டு விட்டு இப்பொழுது இருக்கிற இந்த சீமானெல்லாம் ஒரு கட்சி தலைவனாக ஆக முடிந்தது இந்த நாடு செய்த பெரிய தீவினை பயன். முட்டாள்கள், அயோக்கியர்கள் எல்லாம் அரசியல் கட்சியினுடைய தலைவர்களாக வருகிறார்கள். ஒரு காலத்தில் மபொசி, முத்துராமலிங்க தேவர், நம்முடைய அண்ணா, இவர்களெல்லாம் ஒரு கொள்கையை சொல்லி முன்னால் நின்றார்கள். இப்பொழுது ஒன்றும் இல்லை. எவன் கொள்ளையடிப்பது என்று தெளிவாக தெரிகிறார். முழு முண்டமாக பொய் சொல்லுகிறான், அயோக்கியத்தனம் செய்கிறான், யாரிடமாவது சுரண்டுகிறான். இதுதான் அரசியல் என்பது கேவலமாக போய்விட்டது. இது இவ்வளவு அழுக்கு படிந்த பிறகு இதிலிருந்து மாறுதல் வருவது என்பது எளிதானதில்லை. எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த vijay வந்து புதிதாக வருகிறார், ஏதாவது செய்வார் என்று. அவர் இருக்கிறவனையெல்லாம் வந்து வியூகம் அமைக்கிறேன், வியூகம் அமைக்கிறேன், எந்த வியூகமும் ஒன்றும் செய்ய முடியாது. ஜெயபிரகாஷ் வியூகம் அமைத்தார். தவறு என்றால் தவறை நொறுக்கி விடு, அதோடு மோது, no compromise with the authoritarian power. அதெல்லாம் விட்டு விட்டு இது என்ன பேசுகிறார்கள், என்ன செய்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. இந்த நாடு நம்முடைய காலத்தில் பிரமாதமாக யூனுவை போல் நம்ம சிங்கப்பூர், அவர் பேர் என்ன, you know அவரை போல் ஒரு தலைமை அமைச்சர் வந்து 30 ஆண்டுகள், நான்லாம் சொல்லுவேன், கடவுளிடம் எனக்கு ஒரு வரம் வேண்டும் என்று என்னால் கேட்க முடியும் என்றால் சிங்கப்பூரினுடைய அவரை போல் ஒரு 30 ஆண்டுகள் தமிழ்நாட்டை அவர்கள் கையில் கொடுத்து விட்டு மாறிய பிறகு விட்டு விட்டு போகிறோம். அதெல்லாம் பண்ண முடியாது, ஒருவரும் செய்ய. சரி, வேறு என்ன செய்வது? இருப்பதற்குள் இந்த கூரை மேல் ஏறி கொள்ளி வைக்கிற பிள்ளை தான் நல்ல பிள்ளையாக தமிழ்நாட்டு அரசியலில் வந்து விட்டது.